ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கு நீங்கள் செய்துட்டிங்கன்னா நீங்கள் குழம்பு பொரியல்லாம் எதுவுமே தேவைப்படாது. வெறும் அப்பளம் மட்டும் பொரித்து சாப்பிட்டா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசை கூட இந்த தொக்கு ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் உஜாலா கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்து இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இந்த சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ அந்த பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதும் சோம்பு பூண்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு சோம்பு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கடுகு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ சோம்பு பூண்டு, பெரிய பல் பூண்டு ஒரு 2, அது வந்து தோலை எடுத்துகிட்டு நல்லா இது மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் லேசாக இதை எண்ணெயிலேயே நம்ம இதை ஃப்ரை பண்ணிடலாம். சோம்பு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அது போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காயை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு கத்திரிக்காய் இதில் போட்டுடலாம். போட்டு எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் இதை ஃப்ரை பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். உங்களுக்கு தொக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு தக்காளி கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு குழையாக வரணும். அதனால் ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். 1/4 எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைசல் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி எல்லாம் சேர்த்துக்கலாம். இது மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு பாட்டிலையோ கண்டெய்னர்லேயோ போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா குழம்பு செய்ய முடியாத நேரத்தில் வெளியில் போயிட்டு வந்துட்டோம், நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா இது மாதிரி தொக்கு செஞ்சு நம்ம ரெடியாக வச்சுட்டோம்னா சாதத்தில் இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இப்போ கொத்தமல்லி இலையை தூவி ஆஃப் பண்ணிடலாம்.
டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.